நேற்றுக்கு மனத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நாம் என்னன்ற அமைப்பை நம்ம விசாரிக்க ஆரம்பிக்கும் பொழுது இது என்ன, அதுவும் வந்து இந்த இந்த விசாரணை வந்து லேசில் வரதில்லை. உடனடியா எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா கர்ணன், பெக்யூலியர் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கு, சர்வ லட்சணங்களும் பொருந்தினவனா அவன். 25 வயசுக்கு வந்தபோது அந்த உண்மை தெரிய வந்தது, இவங்க அப்பா அம்மா கிடையாதுன்றது. அந்த கிரைசிஸை வந்து இந்த உலகத்துல யார் வந்து சப்ஸ்டிடியூட் பண்ண முடியும்? உண்மை பொருளை தேடுறவளோட மனம் கூட இப்படித்தான் இருக்கணும். இங்க வந்து ஏன்னா இந்த சைடு வந்து இதுக்கு வந்து யாரும் இது பண்ண முடியாது, ஆறுதல் கன்சோலேஷன் பண்ண முடியாது. ஏன் வந்து நான் வந்து ஆற்றில் விடப்பட்டேன்? நான் பாவம் பண்ணேன்னா அவங்க பாவம் பண்ணாங்களா இல்லையா? நான் பாவம் பண்ணேன்னா அவங்க பாவம் பண்ணாளா? என்னன்னு தெரியாம தண்டனை மாத்திரம் அனுபவிக்கிறான். எல்லாருக்கும் இருக்கு. ஒரு நாய் பூனைக்கு முதற்கொண்டு வந்து கொஞ்ச நாளாவது விளையாடும், அப்புறம் பிரிஞ்சு போயிடும். இயற்கையா சுபாவமா மறந்து போய் போயிடுறது. இந்த மாதிரி ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸாவே பொழுதன்னைக்கும் பொழுதன்னைக்கும் அது ஒரு ப்ராப்ளம். அவன் வந்து பெரிய பெரிய ஆலோசனைகள் எல்லாத்துலயுமே அவன் வந்து நல்லா திறம்பட பண்ணுவான், சண்டை நல்லா திறம்பட போடுவான், எல்லாம் நல்லா படிச்சிருக்கான், எல்லாத்துலயும் ஓகே. பட் இது மாத்திரம், இந்த இதய தாங்கல் மாத்திரம்
You're talking about Karnan.
கர்ணனை பத்தி சொல்றேன். ஏன்னா அந்த அந்த பாவம் வந்து உண்மையில வந்து இங்க உண்மை பொருளை தேடுறவா எல்லாருக்குமே அது வந்துடும். உண்மை பொருளை தேடுறவா எல்லாருக்குமே இது வந்து சுவைக்காது. இந்த ஐம்புலன்களை கொண்ட மனத்தை கொண்ட இந்த உடம்புக்குள்ள வாழற தன்மையா தன்னை நினைச்சுட்டு இங்க வாழறது வந்து இன்கம்ப்ளீட்டாவே இருக்கும், பொழுதன்னைக்கும் இன்கம்ப்ளீட்டா இருக்கும். புத்தருடைய வாழ்க்கையில கூட பிறக்கும் போதே யாரு பெஸ்ட் ஜோசியர்களோ அத்தனை பேரையும் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இருக்க சொல்லி எக்ஸாக்ட் லக்னத்தை குறிச்சு அவங்க அப்பா சுத்தோதனர் பண்றார். எக்ஸாக்டா அந்த குழந்தை வந்து அந்த பிறக்கிற க்ஷணத்தை கணிக்கிறா. அது கூட சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா இவாளும் இந்த ஜாதகம் கணிக்கிறவாளும் ஒரு மாதிரி கணிச்சாலாம், ஒருத்தரே ஒருத்தர் தான் சொன்னாராம், இவன் வந்து உலக பெரிய மகா பெரிய துறவி ஆயிடுவான், இவன் வந்து உலகத்துக்கு பெரிய ஆசான் ஆயிடுவான், இவன் பெரிய டீச்சரா இருக்க போறான், இது எல்லாரும் வந்து இவன் பெரிய சக்கரவர்த்தி ஆக போறான், உலகத்தையே ஆளுவான், அப்படித்தான் வந்தது. உலக ரீதியா தான் எல்லாம் வந்தது. சக்சஸ் அச்சீவ்மெண்ட் அப்படிதான் வந்தது. ஒருத்தரே ஒருத்தர் சொன்னாராம், உங்களது மெய்யாரா பார்க்கலாம், நீங்களே பார்க்க போறீங்க இத அப்படின்னு. ஆனா அவர் ரொம்ப பவர்ஃபுல் ஜோசியர், அது அவங்க அப்பாக்கே தெரியும். அதனால அந்த சந்தேகமும் அவருக்கு நெருடலாவே இருந்தது. புத்தர் வளரும்போது சின்ன வயசுல இருந்தே அந்த பையனுக்கு மாத்திரம் எந்த விதமான இதுவும் கஷ்டமே அவனுக்கு தெரியக்கூடாது. துளி கூட வந்து அவன் மனத்துல வந்து ஏதாவது வந்து உள்ளுக்குள்ள ஏதாவது விசனப்படக்கூடாது, புறப்பட்டுறக்கூடாது அப்படின்னுட்டே வளர்த்துட்டு வர்றாரு. ஆனா அதையும் மீறி வீட்டு ஃபங்க்ஷன் சொல்லப்படுற ஏதாவது பெருசா வந்து பூமி பூஜை போடுவா, அதுக்கோசரம் எல்லாரும் அறுவடைக்கு முன்னாடி, நாத்து நடுறதுக்கு முன்னாடி, உழறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி திருவிழாக்கள் எல்லாம் போகும்போது கூட அங்கங்க போய் நின்றுண்டு உழும்போது அந்த மண்புழுக்கு படுற அடி கூட இவருக்கு வலிக்கும். இது வந்து இன்கம்ப்ளீட்னு உள்ளுக்குள்ள ஒண்ணு இருந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தருணம் வந்துதானே எங்கேயாவது ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துட்டு மரத்தடியில உட்கார்ந்துக்கிறது, கண்ணை மூடிக்கிறது. கண்ணை மூடிண்டாலே அப்பாவுக்கு அதிர்ச்சியா இருக்கும். தனியா போனாலே, மனம் தனியா போனாலே இவன் தனியா ஒதுங்க கூடாது எங்கேயும். ஆறாவாரமா விளையாட்டோட வளரணும், அப்படியே வளரணும், கூட்டத்தோட இருக்கணும். அவனுக்கு எல்லா விதமான ஐம்புலன்களுக்கும் ஃபீட் பண்ணிட்டே இருக்கணும். இந்த மாதிரியே வச்சுட்டு இருந்தார் அவர். பட் அதையும் மீறி இவருக்கு வந்து இது எல்லாம் உண்மை இல்லை அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கே சொல்லுவா வந்து ஒரு போகும்போது 4 காட்சிகளை பார்த்தாருன்னு. அதுக்கு வந்து யாருமே இங்க பதில் சொல்ல முடியல. ஒரு கூன் போட்ட ஒரு கிழவனை பார்த்தாரு, வயோதிகத்தை நேரடியா பார்த்தாரு. அவருக்கு வயோதிகம் தெரியக்கூடாதுன்னே அரண்மனையில அவர் வளர்க்கப்பட்டார். இது வந்து உடம்பு வந்து தாக்கப்படுகிறது, உடம்பு எல்லா விதமான இன்னல்களுக்கும் ஆளாகிறது, இது மெயின்டெனன்ஸ்ல தான் நிக்கிறது. அது ஒரு சத்தியமா இல்லையா? நம்ம பெருசா புராணத்துக்கு போக வேண்டாம். இதனோட சத்தியம் என்ன? இந்த க்ஷணத்தோட சத்தியம் என்ன?
ஒவ்வொரு செகண்டும் நம்ம வந்து உடம்பையும் கவனிச்சுக்கணும். உடம்பு வந்து இந்த உலகத்துக்கு எப்படி பிரசன்ட் ஆகுதுன்றதையும் கவனிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? எல்லார் முன்னாடியும் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்ற ஒரு இமேஜும் நம்மளுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு. இப்படி உள்ளும் புறமும் உடலை பற்றிய இதுவாவே இதை வச்சு இங்க வாழ்க்கை நடத்துறதையே பெரும் பாடா போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது இது ஒட்டுமொத்தமே பொய், இதுல என்னமோ இன்கம்ப்ளீட்னஸ் இருக்கு அப்படின்றது வந்து கர்ணன் ஒரு சைடு. எல்லாம் எப்பேற்பட்ட வெற்றிகளை அடைஞ்சாலும் வாழ்க்கையில அற்புதமான மனைவி கிடைச்சிட்டா எல்லாம் கிடைச்சிடுது. பட் ஆனாலும் இந்த குறை வந்து தீர்க்கப்படாத குறை. எப்ப தீர்றது? சாகறதுக்கு முன்னாடி தீர்றது, யுத்தத்துக்கு முன்னாடி. அதுவும் பரமாத்மா மாதிரி இருக்கிற கிருஷ்ணர் தான் தெரிவிக்கிறார். அவ அம்மாக்கே தெரியாத அவர் தெரிவிக்கிறார். குந்திக்கு தெரிவிச்சு நீ போய் பார்த்துட்டு வந்தார். சோ அந்த மொமெண்ட் வரைக்கும் அந்த கேள்விக்கு விடை இல்லாமல் கிரைசிஸாவே துக்கமயமாகவே அவன் வாழறான். அதே மாதிரி புத்தரும் வந்து ஏதோ ஒரு 36 வயசுலயே என்னமோ 29வது வயசு 6 மாச குழந்தையை விட்டுட்டு போறாரு அவர். 6 மாச சிசுவை விட்டுட்டு இது வந்து உள்ள உட்கார உடலை இருக்க உடலை இந்த கேள்விக்கு பதில் இல்லாம இங்க வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. அரசியல் சதி, மற்ற அரசர்கள்லாம் வரது, இவ அப்பா அடிக்கடி மீட்டிங் போடுறது, எப்படியாவது இவனை போட்டு அரசியல்ல மூழ்க வச்சு அடுத்த வாரிசா இவனை பட்டம் சூட்டிடணும்னு அவர் துடிக்கிறது, இது எதுவுமே வந்து சிஸ்டம்லயே போக மாட்டேன்றது. ஏன்னா அவருக்கு பளிச்சுன்னு தெரியுது, பேசுறவா எல்லாரும் முகமூடியோட பேசுறா, எதுலயே உண்மை இல்லை, லவலேசம் உண்மை இல்லை, எல்லாருமே என்னமோ காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இதுதான் ஆகும் இப்படித்தான் ஆகும் இப்படித்தான் ஆகும்னு வாழறா. அப்படி வாழ இவங்க தலைப்படுறதே இல்லை. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹேண்டா எனக்கு தெரிஞ்சாகணும் என்ன விஷயம் இது, இது என்ன டைப் ஆஃப் வாழ்க்கை எனக்கே தெரிஞ்சாகணும், நானே எனக்கே தெரிஞ்சாகணும். பகவானுக்கு மரண பயம் வந்தா கூட எந்த கன்சல்டேஷன் எதுவுமே தோணாது, இன்னொருத்தர் இருக்கிறதே கூட தோணாது. அண்ணாவை கேட்கலாம், அம்மாவை கேட்கலாம், சித்தப்பா இருக்கா, யார் யாரோ இருக்கா, இதெல்லாம் கேட்கவே தோணாது. நான் ஃபர்ஸ்ட் இது என்னுடைய எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ், இதை நானே நேரா விசாரிச்சு நானா முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தான் இவாள்லாம் தலைப்படுறான். கர்ணனும் அப்படித்தான் வாழ்ந்துட்டே இருக்கான். அவனுக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லாம இருக்கான், அவன் ஆல்டர்னேட்டிவே இல்லாம இருக்கான். அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு பாவம் எப்பவுமே நம்மளுக்குள்ள இருக்க வேண்டியதா இருக்கு. என்ன பாவம்னா எல்லாம் இருக்கும், தினம் தினம் அன்னைய வேலைகள் தேவைகள் எல்லாம் கூட ஈடேறிடும். But still is this really the life? இதுக்குள்ளதான் அந்த சென்டர் இருக்கா? நான் அனுபவிக்கிறதா வாழ்க்கையா? இவ்வளவுதானா முடிவு? இப்படி போயிட்டு போயிட்டு வந்து போறது, ஏதோ ஒரு நாள் வந்து இதுல மூச்சு நிக்க போறது.
இவ்வளவுதானா, இந்த மெக்கானிக்கல் இயந்திரம் தானா வாழ்க்கை அப்படின்ற ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் கொஸ்டின் வந்து இவாளை விட்டு தவறதே இல்லை. இதுல வந்து புத்தர் என்ன பண்ணார்னா, பூரண ஞானம் அடைஞ்ச பிறகு நோபல் ட்ரூத்னு நாலு சொன்னார். நோபல் ட்ரூத் என்னன்னா, இதுதான் first, life is dukkha, samsara is sorrow. Dukkha, வாழ்க்கை என்பது துக்க களஞ்சியம். It has a cause. அடுத்த ஸ்டெப்லாம் அப்புறம் பார்ப்போம். It can be eradicated and there are 8 ways to transcend sorrow, dukkha. அது வந்து அவர் விஞ்ஞானபூர்வமா பார்த்து வழியும் கொடுக்கிறார், அற்புதமா கொடுக்கிறார். அஷ்டாங்க மார்கான்வா பதஞ்சலி இது அஷ்டாங்க யோகா, இவர் வந்து அஷ்டாங்க மார்கா பேஸ். ரைட் திங்கிங்னு ஆரம்பிப்பார். Right thinking, right understanding, right action, right livelihood, right meditation, right mindfulness, right samadhi, equanimity அப்படின்னு போய் முடியும். ஈக்வானிமிட்டி கடைசியா போய் முடியுது, ஒண்ணுமே கிடையாது. ஆரம்பத்துல இருந்து சம ஆதினாலே அதான் அர்த்தம். ஆதியிலிருந்து ஈக்குலிபிரியம் அர்த்தம். That which always prevails. அந்த ஈக்குலிபிரியம் தான் கடைசியில நம்ம அடைய போறது. ஏன்னா இங்க வந்து ஞான ஸ்டேட்டு நாங்க ஒண்ணுமே இல்லை.
ஞானம் ஸ்டேட்டு ஏதோ ஒரு டெஸ்டினேஷன் மாதிரி, காசிக்கு போறோம், காஷ்மீருக்கு போறோம், சுவிட்சர்லாந்துக்கு போறோம், இப்படி போகணும் அப்படி போகணுன்ற மாதிரி ஞான ஸ்டேட்டுன்னு ஒரு ஸ்டேட்டே கிடையாது. இருக்கிறதெல்லாம் பொய், அவ்வளவுதான். அதனாலதான் இங்க வந்து யாரும் எங்கேயும் சைக்கலாஜிக்கலாவும் போக மாட்டோம், உடம்பு வந்த பிறகும் சரி, பிசிக்கலாவும் ஞானத்திலேயோ.